ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன்முத்து கருப்பண சுவாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். குரோதி வருடம் பங்குனி மாதம் எட்டாம் தேதி சனிக்கிழமையான இன்று மார்ச் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பஞ்சாங்கத்தின்படி திதி ஐந்து இருபத்தி மூணு காலை வரை அஷ்டமி, பின்னர் நவமி. நட்சத்திரம் மூல நட்சத்திரம் மூணு இருபத்தி மூணு காலை வரை, பிறகு பூராட நட்சத்திரம். யோகம் வியாதிவாதம் ஆறு முப்பத்தாறு மாலை வரை, அதன் பின் வரியான். கரணம் பாலவம் நாலு ஐம்பத்தி ஒம்பது மாலை வரை, பிறகு கௌளவம் ஐந்து இருபத்தி மூணு காலை வரை, பிறகு செய்துளை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர், கீழ்நோக்கு நாள் தேய்பிறை. நல்ல நேரம் காலை பத்தரை மணிலேருந்து பதினொன்றரை மணி வரை, மாலை நாலரை மணிலேருந்து ஐந்தரை மணி வரை. கௌரி நல்ல நேரம் ஒன்றரை மணிலேருந்து ரெண்டரை மணி வரை, மாலை ஒம்போதரை மணிலேருந்து பத்தரை மணி வரை. ராகு காலம் ஒம்பது மணிலேருந்து பத்தரை மணி வரை. குளிகை ஆறு மணிலேருந்து ஏழரை மணி வரை. யமகண்டம் ஒன்றரை மணிலேருந்து மூணு மணி வரை. இன்றைக்கு கரணம் பன்னெண்டு மணிலேருந்து ஒன்றரை மணி வரை. சூரிய உதயம் ஆறு இருபதற்கு. சந்திராஷ்டமம் கார்த்திகை நட்சத்திரம், ரோஹிணி நட்சத்திரம்காரங்களுக்கு மூல மூல நட்சத்திரம் இன்னைக்கு. திருவெள்ளரை ஸ்ரீ சோதத்ரி நாதர் காலை அன்னவாகனம், இரவு யானை வாகன உலா. திருவாரூர் ஸ்ரீ தியாகராஜர் பவனி. இன்று கருட தரிசனம் பண்ணுவது ரொம்ப சிறப்பு. சனிக்கிழமைகளில் அம்மை நோயை நி நிவர்த்தியாக்கக்கூடிய திருத்தலத்தில் படவேடு ரேகுண ரேணுகாம்பாள் கோயில் வந்து ரொம்ப பிரசித்தம். இன்றைக்கு கிரக நிலவரங்கள் சொல்லும் போது ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, கும்பத்தில் புதன் சனி, மீனத்தில் சுக்கிரன் ராகு சூரியன். இன்றைக்கான ராசி பலனை சந்திரனுடைய அடிப்படையில் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். மேஷ ராசிக்காரங்க தாமதம் அதிகரிக்கும், ரொம்ப லேட் அப்படின்றது ஆகும், லேட்டாக கொண்டு போகும். நிறைய விஷயங்கள் வந்து இன்றைக்கி தடை தாமதங்களை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரத்துக்காரங்களுக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது, ரிஷப ராசிக்காரங்களுக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. மேஷ ராசிக்காரங்களுக்கு சொல்ல போனால் கார்த்திகை நட்சத்திரத்துக்கு இன்றைக்கி மேஷ ராசிக்கு தடை தாமதங்களை விளக்க விநாயகரை வழிபடுறதும், அஷ்டமி திதியினால் தேய்பிர அஷ்டமியாக இருக்கிறதுனால கண்டிப்பாக பக்கத்தில் இருக்கக்கூட கால பைரவரை நீங்கள் விளக்கு போட்டு வழிபடுறதுனால எதிரிகள் தொல்லைகள் அப்படிங்கிறது முழுவதுமாக நிவர்த்தி பெற்று கடன் தொல்லைகள்லேருந்து விடுபட்டு நெகட்டிவிட்டி எல்லாத்துலேருந்து ரிமூவ் ஆகி வெளியில் வருவீங்க. மேஷ ராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடியதாகவும் முழு முயற்சிகளை எடுக்கக்கூடியதாகவும் கண்டிப்பாக உருவாகும். ஏற்றங்களையும் மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல தினமாக இந்த தினம் உங்களுக்கு ஆசீர்வாதிக்கப்படும். மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது சாத்தியமாகும். மேஷ ராசிக்காரங்களுக்கு புது முயற்சிகள் இன்னைக்கு எடுக்க வேண்டாம். இரவு நேரங்க பயணங்களை கொஞ்சம் தவிர்த்துருங்க. லேட் அப்படிங்கிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. இதுவே உங்களுக்கு நல்லதை கொடுக்கும். மேஷ ராசிக்காரங்களுக்கு வழிபாடாக கண்டிப்பாக சிவ வழிபாடு இன்னைக்கு வெற்றிகளை அதிகப்படுத்தும். கால பைரவரையும் நீங்கள் இந்த தேய்பிறை அஷ்டமியில் கண்டிப்பாக பூசணியில் விளக்கு போடுறது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுத்துரும். கால பைரவரை விளக்கு போடுறதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா யூடியூப் சேனல்ஸில் நிறைய போடுறாங்க. அதே மாதிரி நீங்கள் நேராக கோயிலுக்கு போனாலும் அந்த அந்த விளக்கு போடக்கூடிய தாத்பரியம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். மேஷ ராசிக்காரங்களுக்கு வழிபாடு அப்படின்னு சொல்லும் போது இந்த மாதிரி வழிபாடுகளை பண்ணிக்கும். குலதெய்வ அனுகிரகம் ரொம்ப முக்கியமானது. அதனால் அதை வழிபடுறதும் நல்லது. நன்றி. ரிஷப ராசிக்காரங்களுக்கு லாபம் அதிகரிக்கும். இன்னைக்கு செய்தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் அடையும். சில பேருக்கு ஃபாரின் போகக்கூடிய பிராப்தமும் இன்னைக்கு உண்டாகும். அஷ்டமி திதினால அந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் தள்ளி போடுறதும் நல்லது தான். சந்திராஷ்டமம் கார்த்திகை ரோகிணி நட்சத்திரத்துக்காரங்களாக இருக்க ரிஷப ராசிக்காரங்க புது முயற்சிகளை எடுக்க வேண்டாம். அதே மாதிரி இரவு நேர பயணங்களை தவிர்க்கணும். வண்டி வாகனங்களை கேர்ஃபுல்லாக இருக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். சந்திராஷ்டமனால வெள்ளத்தை உண்பதுனால மிகப்பெரிய நல்ல பலன்கள் ஏற்படுத்திவிடும். அதே மாதிரி மிகப்பெரிய வெற்றியும் இது கொடுத்துவிடும். நல்ல லாபத்தை கொடுக்கறதுக்கு நீங்கள் கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு முழு முயற்சியே வெற்றியை கொடுக்கும். விடாமுயற்சி அப்படின்றது உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும் ரிஷபராசிக்காரங்களுக்கு. ரிஷபராசிக்காரங்களுக்கு லாபங்கள் அதிகரிக்கும். மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது அதிகம் அதிகரிக்கக்கூடிய நாளாக இன்னைக்கு கண்டிப்பாக இருக்கும். நன்மைகள் அதிக அளவில் ஏற்படும். உற்றார் உறவினர்களோட வருகை அப்படிங்கிறது நல்ல ஒரு பிராப்தத்தை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும். ரிஷபராசிக்காரங்களுக்கு அனைத்து வகையிலுமே ஐஸ்வர்யங்களை கொடுக்கக்கூடியதாக இந்த தினம் கண்டிப்பாக உருவாகும். இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு வழிபாடாக இன்னைக்கு காலபைரவரை வேண்டுறது ரொம்ப நல்லது. மிதுன ராசிக்காரங்க நன்றி. மிதுன ராசிக்காரங்க பயத்தில் நிறைய விஷயங்களை தடுமாறுவீங்க. அதனால கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க. சில விஷயங்கள் தேவையில்லாத ஒரு மனக்குழப்பத்தை கொடுக்கும், மன சஞ்சலத்தை கொடுக்கும். அதனால் சில நிறைய காலதாமதங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க. முக்கிய முடிவுகளை எடுக்கும் போது யோசித்து செயல்படுங்க.
மிதுன ராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே வெற்றிகளை கொடுக்கக்கூடியதாக கண்டிப்பாக உருவாகும். வீடு மனை யோகம் இருக்குது, வண்டி வாகன யோகம் இருக்குது, சந்தோஷங்கள் நிறையக்கூடிய யோகங்களும் இருக்குது, லாபத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. மிதுன ராசிக்காரங்களுக்கு முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். மிதுனத்தில் மிகப்பெரிய ஒரு வெற்றி பெறக்கூடிய நல்ல நாளாக இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. மிகப்பெரிய வெற்றியாளர்களாக மிதுன ராசிக்காரங்களுக்கு நிறைய மாற்றங்களும் முன்னேற்றத்தையும் கண்டிப்பாக கொடுத்தே தீரும் அப்படின்னு சொல்லலாம். மிதுன ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக பெருமாள் வழிபாடு வெற்றிகளை அதிகப்படுத்தும், முயற்சிகளை அதிகப்படுத்தும், அச்சமை தவிர்த்து மிகப்பெரிய ஒரு உச்சாணியை தொடக்கூடிய நல்ல நாளாக மிதுன ராசிக்காரங்களுக்கு உண்டு. வழிபாடாக இந்த பெருமாளை வழிபடுறது மட்டும் இல்லாமல் குலதெய்வத்தை வழிபடுறது மென்மேலும் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு உயரத்தை அடையக்கூடியதாக இருக்குது. நன்றி. கடகராசிக்காரங்க பகை உருவாகும். அதனால் ஜாகிரதையாக பேசுங்க, எச்சரிக்கையாக இருங்க. எல்லாத்துக்கிட்டையும் எல்லா விஷயமும் ஷேர் பண்ணாதீங்க. உங்கள் நாலேஜை இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய நாளாகவும் இன்றைக்கி இருக்கும். உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்து தடுமாற்றத்தையும் கொடுக்கும், கஷ்டத்தையும் கொடுக்கும், வேகத்தையும் கொடுக்கும், விவேகத்தையும் கொடுக்கும். நிறைய மாற்றங்களும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக கொடுக்கும். ஏகப்பட்ட நல்ல விஷயம் நடக்க போது சந்தோஷத்தை குவிப்பீர்கள், சந்தோஷம் அடைவீர்கள். நிறைய ஏற்றங்களையும் மாற்றங்களையும் கொடுக்கக்கூடியதாக கடகராசிக்காரங்களுக்கு உண்டு. பகை அப்படிங்கிறது நண்பனாகக்கூடிய விஷயங்களும் உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் தேவையில்லாத பிரச்சனைகள் ஆர்குமெண்ட்டை இன்னும் கொஞ்சம் இழுத்து விட்டிங்கன்னா டெஃபினட்டாக உங்களுக்கு நிறைய பாதகமான சூழ்நிலை அப்படிங்கிறது கடகராசிக்காரங்களுக்கு வரும். கடகராசிக்காரங்களுக்கு வழிபாடாக பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவனை வழிபடுறதும் காலபைரவரை இன்னைக்கு அந்த சிகப்பு திரி போட்டு வழிபடுறதுனால கடன், நோய் மற்றும் உங்களுடைய விபத்து போன்ற அசுபவிதமான நெகட்டிவிட்டிஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணக்கூடியது அந்த காலபைரவர் வழிபாடு. கடகராசிக்காரங்க அது மென்மேலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நன்றி. சிம்ம ராசிக்காரங்க வரவுக்கு தகுந்த செலவு இருக்கும், செலவுக்கு தகுந்த வரவும் இருக்கும். ஆனால் ப வரவுகள் அதிகரிக்கும். கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். கேட்ட பணம் கொடுக்காதவங்களாம் இப்போ தேடி வந்து கொடுப்பாங்க. உங்களுக்கு வரவு கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். இன்றைக்கி நிறைய விஷயங்களும் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்படும். ஏகப்பட்ட நல்ல விஷயம் நடக்க போகுது சிம்ம ராசிக்காரங்களுக்கு. பட் என்ன விஷயம்னா கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க, முக்கிய முடிவுகளை எடுங்க, முக்கிய விஷயங்களை பாருங்க. பெரிய அளவில் உங்களுடைய வழிபாடுகளோ இல்லை சங்கடமான சூழ்நிலைகளோ நிறைய மாற்றங்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கணும். ஐஸ்வர்யங்கள் கிடைக்கிறதுக்கு மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. பொருளாதார ஏற்றம் அப்படிங்கிறது முன்ன பின்ன அப் அண்ட் டவுன்ஸ் நிறைய இருக்கும். சிம்மராசிக்காரங்க கொஞ்சம் கதறி அழகக்கூடிய விஷயங்களும் நிறைய வந்துட்டுருக்கும். அதனால் மன சோர்வடையாது. குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள், நிறைய கோயிலுங்களுக்கு போங்க, அது உங்களுக்கு வெற்றிகளை இன்னும் அதிகப்படுத்தும். சிம்மராசிக்காரங்களுக்கு வழிபாடாக சனிக்கிழமைக்கு சனிக்கிழமை பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரை வழிபடுறது மிகப்பெரிய ஏற்றத்தை இந்த நாளில் கொடுத்துரும். தேய்பிர அஷ்டமியாக இருக்கிறதுனால காலபைரவை வழிபடுறது காலத்தினால் உண்டான சில பிரச்சனைகளை எல்லாம் நிவர்த்தி பெறும். நன்றி. கன்னிராசிக்காரங்க பாராட்டு குவியும், பொருள் வரவு பண வரவு அப்படிங்கிறது ஏற்படும். மிகப்பெரிய வெற்றியாளர்களாக உங்களுக்கு வடிவமைக்கக்கூடியதாக இருக்கும். மிகப்பெரிய முன்னேற்றத்தை தரும். சங்கடங்களிலிருந்து நிவர்த்தி பெறும். முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். நன்மைகள் அதிக அளவில் ஏற்படக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு இருக்கும். கன்னிராசிக்காரங்களுக்கு சங்கடங்களை தீர்க்க மிகப்பெரிய வெற்றி கிடைக்க, பாராட்டுகளை கிடைக்க, நல்ல விஷயங்களை அனு அனுகரிக்க நிறைய முயற்சிகளை எடுக்கக்கூடியதாக இருக்கும். முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுனாலும் ஏற்கனவே எடு எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சிகள்லேருந்து வெற்றிகளை உங்கள் வசமாக்கும். சங்கடங்கள்லேருந்து விரிவுபடுத்தக்கூடிய நாளாக இருக்கும். கன்னிராசிக்காரங்களுக்கு முதல் வெற்றி அப்படிங்கிறது இது இருக்கும். நிறைய பேர் உங்களுடைய செயல்களை கண்டு பாராட்டுவார்கள். அதுவே உங்களுக்கு பெரிய உச்சாணியை தொடக்கூடியதாகவும், அன்டர்பிரினராக இருந்தால் நல்ல ஒரு பிஸ்னஸ் உமேனாக நீங்கள் மாறக்கூடியதாக நிறைய குரோத்து கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த கன்னிராசிக்கார வழிபாடாக கன்னிராசிக்காரங்களுக்கு பெருமாளை வழிபடுறது, சிவனை வழிபடுறது ரொம்ப ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். நல்ல நிதானத்தையோடு நீங்கள் செயல்படுவீங்க. நன்றி. துலாம் ராசிக்காரங்களுக்கு நன்மைகள் அதிக அளவில் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள். மிகப்பெரிய ஒரு வெற்றி அப்படிங்கிறது சாத்தியமாகும். முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். நல்ல ஏற்றங்களையும் மாற்றங்களையும் கொடுக்கும். மிகப்பெரிய ஒரு வெற்றிகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். முன்னேற்றகரமான சூழ்நிலை அப்படிங்கிறது அமையும். ஏற்கனவே வந்து ஒரு சில தோல்விகளிலிருந்து வெற்றி பெறக்கூடியதாக கண்டிப்பாக உருவாகும். மாற்றங்களை ஏற்கக்கூடிய ஒரு விஷயங்களாக இது அமையும். கண்டிப்பாக துலாம் ராசிக்காரங்களுக்கு ஒரு நல்லது ஒரு நாளாக உங்களுக்கு இருக்கும். செலவுகள்லாம் அதிகரித்து சுப செலவுகளாக அது மாற்றப்படும். துலாம் ராசிக்காரங்களுக்கு ஏற்றங்களையும் மாற்றங்களையும் கண்டிப்பாக கொடுக்கும். இன்டர்னல் பாலிட்டிக்ஸ் நிறையா நடக்கும் உங்களுக்குள்ள. அது எல்லாம் சரியாகக்கூடிய நிலையும் இந்த நாளில் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். நிறைய ஏற்றங்களை கொடுக்கக்கூடியதாக, முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடியதாக கண்டிப்பாக உருவாக்கக்கூடியதாக இருக்கும். நன்றி. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு செலவு அதிகரிக்கும். வரவுக்கு மீறின செலவு இருக்கும். அதே நீங்கள் வந்து சுப செலவாக மாற்றிக்கிறது புத்திசாலித்தனம். விரைய செலவு இல்லாமல் பார்க்குறதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று வரும்போது உங்களுக்கு தெய்வத்துடைய அனுகிரகம் அப்படிங்கிறது இயல்பாகவே கிடைக்கும். நல்ல விஷயங்கள் எல்லாம் நடந்தேறக்கூடிய ஒரு முக்கியமான நாள். உங்களுக்கு செலவுகள் அப்படின்னு சொல்லும் போது நீங்கள் தேவையில்லாத செலவுகளை நீங்களே கட்டுப்படுத்திக்கணும். அது உங்களுக்கு ஆயிடும். பட் நீங்கள் வந்து அதை கண்ட்ரோல் பண்ணிக்கணும். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு யோசனைக்கு மீறி நிறைய விஷயங்கள் செய்யக்கூடியதாக இருக்கும். பாராட்டுகள் குவியும். மிகப்பெரிய ஒரு உச்சாணியை தொடக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு கண்டிப்பாக இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு உண்டு. மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது காத்து கொண்டு இருக்கிறது. நல்ல ஒரு ஆதாயம் கொடுக்கக்கூடியதாக கண்டிப்பாக உருவாகும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு முயற்சி திருவினையாக்கும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வழிபாடாக முருகனை வழிபடுறது ரொம்ப நல்லது. இருந்தாலும் இந்த சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் வழிபாடு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். நன்றி. தனுசு ராசிக்காரங்க ஆதாயம் அதிகரிக்கும். முழு முயற்சி வெற்றியை கொடுக்கும். மிக முக்கிய பணிகளில் ஈடுபடுவீர்கள். நல்ல ஏற்றங்களையும் மாற்றங்களையும் கொடுக்கும். சு சந்தோஷமான சூழ்நிலை உருவாகும். மிகப்பெரிய ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கும், லாபம் கிடைக்கும். நல்ல ஏற்றங்களையும் மாற்றங்களையும் கொடுக்கக்கூடியதாக தனுசு ராசிக்காரங்களுக்கு உண்டு. தனுசு எப்போதுமே வெற்றி பெறக்கூடியதாக இருக்கும். நிறைய முன்னேற்றமான சூழ்நிலைகள் அப்படிங்கிறது உருவாகும். ஏற்றங்களை கொடுக்கக்கூடியதாகவும் தனுசு ராசிக்காரங்களுக்கு உண்டு. நிறைய பேருக்கு ஃபாரின் போகக்கூடிய கான்ஃபரன்ஸ் அப்படின்னு நிறைய வரும். கால்ஃபர் பண்ணுவாங்க. இன்டர்வியூ நீங்கள் எடுத்து நீங்கள் முன்னேறி செல்வீங்க. க்ரோத் உங்களுக்கு பயங்கரமாக அன்கண்டிஷ்னலாக போயிட்டுருக்கும். சந்தோஷம் அடைவீர்கள். தனுசு ராசிக்காரங்களுக்கு முக்கிய விஷயங்களில் மிகப்பெரிய ஏற்றங்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். வழிபாடாக குரு வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. நன்றி. மகர ராசிக்காரங்களுக்கு சுகபோக வாழ்க்கை உருவாக்கக்கூடியதாக இருக்கும். நிறைய ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய முன்னேற்ற பாதையில் நீங்கள் மிகப்பெரிய மு முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. சுகபோக வாழ்க்கை உங்களுக்கு உண்டாகும். நிறைய தெளிவு பிறக்கும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஏற்பட்ட சங்கடங்கள் எல்லாம் நிவர்த்தியாகி மிகப்பெரிய மாற்றங்களை உங்களுக்கு கொடுக்கும். மகர ராசிக்காரங்களுக்கு முழு முயற்சிகளை வெற்றியை கொடுக்கும். ஏற்க ஏற்கனவே நிறைய உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூவில் சந்தோஷங்களை கொடுக்கும், வெற்றிகளை கொடுக்கும், மாற்றங்களை கொடுக்கும். மகர ராசிக்காரங்களுக்கு வெற்றி வசமாக்க நிறைய பாடுபடுவீங்க. சனி பகவானுடைய முழு அருள் கொடுக்கக்கூடிய ராசி அதிபதியாக இருக்கும் போது ஆஞ்சநேயரை வழிபடும் போது நல்ல ஏற்றங்களை கொடுக்கும். நன்றி. கும்பராசிக்காரங்க புகழோடைய உச்சாணிக்கு செல்லக்கூடியதாக இருக்கும். ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடியதாக இருக்கும். கும்பராசிக்காரங்களுக்கு முழு முயற்சி வெற்றிகளை கொடுக்கும், மாற்றங்களை கொடுக்கும், ஏற்றங்களை கொடுக்கும். மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை கண்டிப்பாக கொடுக்கும், சந்தோஷங்களை கொடுக்கும். ஏற்றங்களை மட்டுமல்லாமல் ஒரு பொருளாதார ரீதியான ஒரு தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக உருவெடுக்க போறீங்க கும்பராசிக்காரங்க. செய்கிற தொழிலில் புகழ் உண்டாகும், மாற்றங்களை உண்டாக்கும், ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கும். கும்பராசிக்காரங்களுக்கு வழிபாடாக சனீஸ்வரனுடைய வழிபாடும் சூரிய பகவானுடைய வழிபாடும் நல்லது. கும்பராசிக்காரங்களுக்கு ஆஞ்சநேயர் வழிபாடும் பண்ணிக்கோங்க. தேய்பிறை அஷ்டமினால கால பைரவரை வழிபட்டு வர்றதுனால நல்ல ஏற்றங்களை கொடுக்கும். நன்றி. மீன ராசிக்காரங்க அன்பு மிகுதியாகும். நிறைய சொல் செயல் அப்படிங்கிறது ஏற்றங்களை கொடுக்கும். முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. ஏற்றமான பலனை கொடுக்கும்.
முக்கிய பங்கு வகுப்பீர்கள். நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் அடைவீர்கள். சந்தோஷம் அடைவீர்கள். சந்தோஷமான சூழ்நிலை உருவாகும். மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும். ஆவரேஜான எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும். இன்றைக்கி உங்களுடைய தசா காலங்கள் எல்லாம் நல்லா இருக்குன்னா மீன ராசிக்காரருக்கு உயர்வு கொடுக்கும். ஆறு கிரக சேர்க்கையினால் ஏற்படுகின்ற ஒரு சில தொந்தரவுகளால் முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடிய விஷயங்களை, போற்றுதலுக்குரிய விஷயங்களை நீங்கள் செய்யக்கூடியதாக இருக்கும். நன்றி. அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தை கொடுக்க வேண்டும் என்று என் பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.